தூத்துக்குடி. இன்றைய தலைப்பு பிச்சைக்காரர்களும் கிரகங்களும். புதுமையான தலைப்பு. புதுமையாக யோசிப்பதே நம்மளுடைய வழக்கம். அதே போல் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும் எல்லாரும். நடுத்தர வாழ்திகளும் கிரகங்களோடு அவஸ்தைப்படுகிறார்கள். பெரியவர்களும் பெரிய செல்வந்தர்களும் கிரகங்களோடு அவஸ்தைப்படுகிறார்கள். ஒரு வீடு இல்லாத மனிதர்களும் கிரகங்களோடு அவஸ்தைப்படுகிறார்கள். அந்த காலகட்டங்களில் நாம் இன்று கிரகத்துடன் வாழக்கூடிய ஒரு சூழலை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையில் நம்ம சிறப்பாக வாழணும் அப்படின்னா கிரகங்களை நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும். அந்த உறுதுணையாக என்னையா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு கிரகமானது நம்மளை மேலும் மேலும் வழிநடத்தினால் அந்த வழியில் நாம் போகக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அந்த கிரகமானது நம்மளை கீழ்த்தங்கினால் நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் கீழே போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ராகு கேது என்று சொல்லக்கூடிய இந்த சர்ப்ப கிரகங்கள் நம்மளை சுற்றி வரக்கூடிய ஒரு அம்சத்தை கொண்டுள்ளதாக இருக்கும். இந்த ராகு கேதுகளினுடைய நட்சத்திரங்களில் அதிகமாக ஒருவருடைய ஜாதகமாக இருந்ததால் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு பித்து பிடித்தா மாதிரி ஒரு வாழ்க்கையுடைய சூழ்நிலை ஏற்படக்கூடிய விஷயம் அமையும். அதே போல் காலபுருஷ தத்துவப்படி புத பகவான் என்பவர் ஆறாம் அதிபதியும் அவரே, மூன்று குடைவரும் அவரே. இந்த மூன்றாம் அதிபதி என்பது இந்த காலபுருஷ தத்துவத்திற்கு புதனுக்கு ஏற்ற இடமா என்று பார்க்கும் பொழுது, அதே மாதிரி கன்னியில் வீட்டிருக்கக்கூடிய ஆறாம் இடம் என்பது அவருடைய ஏற்ற இடமா என்று பார்க்கும் பொழுது, அவர் அந்த இடத்தில் ஒவ்வொருவருக்கும் நிற்க போகக்கூடிய ஒரு காலகட்டம் கிடையாது. அதே மாதிரி அந்த கிரகமானது சனி பகவானுடைய வீட்டில் மகரத்திலேயோ கும்பத்திலேயோ இல்லை என்றால் விருச்சகத்திலேயோ இல்லை என்றால் விருச்சகத்திலேயோ இல்லை என்றால் மேஷத்திலேயோ இருந்தால் அவர்களுடைய பாடுகள், யாருடைய பாடுகள்? இந்த கிரகத்தினுடைய அமைப்பில் இருக்கக்கூடியவருடைய பாடுகள் மனநிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும். புதிதாக ஒரு கண்டுபிடிப்பா இல்லை.
மனிதனுடைய வாழ்க்கையிலே அமையக்கூடிய ஒரு தத்துவமே இதுதான். அதே மாதிரி அந்த கிரகங்கள் புதனுடைய வீட்டில் இருந்தால் இந்த புத பகவான் என்பவர் புத்திக்காரகர், புத்தியை நமக்கு பேதலிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே போல் ராகுவுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தையும் கேதுவுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரமும் ஒருவருடைய ஜாதகத்தில் அதிகமாக, அதாவது சூரியன் நின்ற நட்சத்திரம் ராகுவாக இருந்தாலோ, இல்லை என்றால் குரு இருந்த நட்சத்திரம் ராகுவாக இருந்தாலோ, அல்லது புதன் இருந்த நட்சத்திரம் ராகுவோடு இருந்தாலோ, இந்த ஜாதகர், எந்த ஜாதகர், அந்த ஜாதகர் புத்தி சேதரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. அதே மாதிரி 5 குடையவரும் 5ஆம் அதிபதியும், அதாவது 6 குடைவரும் இணைந்து 3ஆம் இடத்திலேயோ 6ஆம் இடத்திலேயோ இருந்தால் புத்தி தடுமாறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. வாழ்க்கையில் சிறந்து வாழக்கூடிய தன்மை அவர்களுக்கு இருக்காது. கோட்டிக்காரனாக அலைபவர்களுக்கும் கோட்டியாக பேசுபவர்களுக்கும், ஒருத்தரை பார்த்து நம்ம சொல்லுவோம், கோட்டியா நீ பேசிகிட்டே இருக்கியா, கோட்டிக்கணக்க பேசிகிட்டு இருக்கிய, உன்னுடைய செயல்பாடுகள் அவ்வளவு சரியில்லையே அப்படின்னு பேசக்கூடிய ஒரு தன்மைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இருந்தால், மனதில் தட்டுப்படக்கூடிய விஷயங்கள் அமைந்தால், தெருவில் அடையக்கூடிய இந்த கோட்டிக்காரருடைய சூழ்நிலைகளும் நடுத்தரவாதிகளுக்கு அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.